நண்பர்களே, கிராமத்து வாழ்க்கையோடவே ஒன்றி போன ஒரு மூலிகை தாவரம்னு சொன்னால் இந்த thumbai செடியை சொல்லலாம். இன்றைக்கும் கிராமத்தில் ஒன்றுக்கும் உதவாதவனை போய் thumbai செடியில் தூக்கு மாட்டிக்கூடா அப்படின்னு திட்டுவாங்க. அதுக்கு அப்படி என்னதாங்க அர்த்தம் அப்படின்னு நம்ம கேட்டப்போ, thumbai செடி ஒன்றும் தூக்கு மாட்டி சாகிற அளவுக்கு வலுவான செடி கிடையாது தான். ஆனால் பாம்பு கடித்து இறக்கும் தருவாயில் இருக்கும் மனிதனையும் இந்த thumbai செடியை பயன்படுத்தி நம்ம காப்பாற்ற முடியும் அப்படின்ற தகவலை நமக்கு சொன்னாங்க. பாம்பு கடிபட்டு விஷமேறிய மனிதனுக்கு thumbai பூவின் சாறு ரெண்டு சொட்டு மூக்குல விடணும். அதன் பிறகு thumbai இலைகளை அரைத்து அதன் சாறு எடுத்து உள்ளுக்கு பருக கொடுக்கணும். thumbai இலைகளை அரைச்சி பாம்பு கடிபட்ட இடத்துல ரணத்தை உண்டு பண்ணி அந்த இடத்துல அந்த இலைகளை வச்சு கட்டணும். இப்படி செய்யும்போது அந்த விஷமேறிய மனிதன் உயிர் பிழைக்க அதிக வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்றாங்க. இது பற்றி முறையாக பயின்ற மருத்துவர்கள் மட்டுமே இதை செய்யணும். நீங்க யாரும் அப்படி செஞ்சிடாதீங்க. இந்த தகவல் தெரிஞ்சிக்க மட்டும்தான். அப்புறம் வேட்டியை துவைக்கும் போது thumbai பூ மாதிரி வெள்ளையா இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதே இட்லி மல்லிப்பூ மாதிரி வெள்ளையா இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன் thumbai பூ மாதிரி வெள்ளையா இருக்கணும்னு சொல்லலை? உங்களோட மூளை மட்டும் ஃப்ரிட்ஜில் வச்ச ஆப்பிள் மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருந்தா எப்படி? கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க.